பாக்கெட்ல துட்டு வச்சிருக்கேன்டா. எவ்வளவு வச்சிருக்க? 5000 ரூபாய். 4000 ரூபாய் தானே சொன்னேன். பரவாயில்லடா, சாப்பிடு. சரி, அடிக்கடி இந்த மாதிரி கூப்பிடு.
சீக்கிரம் கிளம்புடா, போட்டு தள்ளுவானுங்க ராட்சசனுங்க.
நான் வைக்கிறேன்.
டேய், என் புள்ள மோதிரம் போடுறான் பாருங்கடா.
பெரிய அண்ணன் எங்க?
இங்கதான் இருப்பான், தேடி பாருங்கடா.
ஹலோ தடி தாண்டவராயா, ரிங் போட்டது உன் புள்ள இல்ல, என் லவர் சந்துரு.
சந்துருவா? அவன் எப்ப வந்தான்? டேய் தேடுங்கடா, அவனை தப்பிக்க விடாதீங்க. தேடுங்கடா.
ஹலோ ஹலோ, தேட வேண்டியது ஏன் ஹீரோ இல்ல, உன் ஜீரோவ.
வீரபாண்டியா, வீரபாண்டியா, எங்கடா இருக்க?
அண்ணா,
ஏய் ஏய் ஏய், எங்கடி இருக்க என் புள்ள வீரபாண்டியா?
டிக்கெட் எடுத்திருப்பான்.
ஏய் தேடுங்கடா, வீடு பூரா தேடுங்கடா, விடாதீங்க, ஒரு இடம் விடாதீங்க, போய் தேடுங்க, போங்க.
எங்க கிளம்பிட்டீங்க செல்லுங்களா?
அந்த சந்திர வெட்டி போடுறாங்க.
செம்மறி ஆடுங்க மாதிரி எல்லாரும் ஒரே பக்கம் போனீங்கன்னா அவன் வேற பக்கமா உங்க அண்ணனை தூக்கிட்டு போயிடுவான். அதனால 4 குரூப்பா பிரிஞ்சு 4 திசையில போங்க. ஏதாவது ஒரு திசையில மாட்டுவான், பிரிச்சு மேய்ங்க போங்க. என்னடா கண்ணா ரொம்ப உற்சாகமா இருக்க? சொல்றா,
எனக்கு மொத்தமும் புரிஞ்சு போச்சு.
என்ன புரிஞ்சுதுடா?
நம்மள ஆண்ட வெள்ளக்காரன் பிளான் மாதிரி அவங்கள தனிமைப்படுத்தி பிரிச்சு மேய பிளான் பண்ணிருக்க.
ஆ ஆ
அந்த விபிக்கு செக்யூரிட்டி இல்லாம பண்ணி அவனை ஒத்தாள ஆக்கி நீ அந்த பொண்ண கல்யாணம் பண்ணிக்க பிளான் பண்ணிருக்க, அப்படிதானே?
அடடடடடடட. You smart boy, உனக்கு எல்லாமே தெரிஞ்சிருதுல.
மொத்தமும் கிளியரா தெரிஞ்சு போச்சுன்னா வினோத்னா சும்மாவா? ஊரே தெரியல எனக்குனாரு.
அதெல்லாம் சரி, thanks டா குமரா, இந்த பிளான் நடக்கிறதுக்கு எனக்கு இவ்வளோ ஹெல்ப் பண்ணதுக்கு.
எதுக்கு நான் ஹெல்ப் பண்ணனா? எனக்கு எதுவும் தெரியாது.
குமரா இங்க.
நீ ரொம்ப மோசமானவன்னா. நான் என்ன ஹெல்ப் பண்ண உனக்கு? என்ன எதுக்கு தேவையில்லாம மாட்டி விடுற?
அது இல்ல குமரா, இங்க கரண்ட் போனப்ப நீ என்ன பண்ண செல்லக்கண்ணு?
மேல இருக்கிற விளக்கு கீழே இருக்க சொன்ன, இறக்குன.
ஆ ஆ
கீழே இருக்கிற விளக்கு மேல ஏத்த சொன்ன, ஏத்துன.
செஞ்சல.
ஆமா.
இந்த விஷயம் மேல இருக்கிறவனுக்கு தெரிஞ்சா முதல்ல போட போறது ஒன்னதானே?
என்ன போடுவானா? விளக்கு கீழே இறக்குனதுக்கும் விளக்கு மேல ஏத்துனதுக்கும் என்ன போடுறதுக்கும் என்ன சம்பந்தம் இருக்கு?
ஐயா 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 ஐயா, அண்ணன் சட்டை கிடைச்சிருக்குங்கய்யா.
என்னடா கிடைச்சானா? சட்டை கிடைச்சிருக்கா? என்னடா அதுல ஒரே சிவப்பா எழுதிருக்கானுங்க. சரி சரி, படி படி படி.
ஐயா அது
தூ சொட்ட மாட்டியா நீ? என்ன மாதிரி தானா? இங்க வேற யாருக்காவது படிக்க தெரியுமாடா? டேய் உனக்கு தெரியுமா?
நான் படிக்கிறேன்னா.
இந்தா படி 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 படி.
டேய் கழிசட கம்நாட்டி எச்சக்கல,
ஐயா இந்த பேரு ரொம்ப நல்லா இருக்கிற மாதிரி இருக்கு, நீங்க வச்சீங்கய்யா.
இடையில இடையில நீ பேசாதடா தம்பி, நீ படிப்பா.
வெட்டி போட்டா 2 ஊரு சாப்பிடுற அளவுக்கு இருக்கிற.
என்னப்பா?
அண்ணா இதுல அப்படிதான் எழுதிருக்குண்ணா.
டேய், நான் குண்டா இருக்கிற விஷயம் அவனுக்கு எப்படா தெரிஞ்சது?
இங்கதான் இருக்கா, அது கூட தெரியாதா?
புடிங்கடா அவனை, விடாதீங்கடா.
ஐயா
ரிங்கு மாத்திரப்போ பாத்துருப்பாங்க.
ஐயா, நீங்க எதுவும் கவலைப்படாதீங்க அண்ணா, நீங்க படிங்கண்ணா.
டேய், நீங்க குறிச்ச முகூர்த்தத்திலேயே நந்து கழுத்துல தாலி கட்டி அவளை இங்கிருந்து கூட்டிட்டு போவேன்னு சொன்னதுக்கு அப்புறம் அந்த விபியை நான் ஏன்டா கடத்த போறேன்? இந்த வீட்டுக்குள்ளதான் இருப்பான், தேடி பாருங்க. அதான் நான் மேட்ரு.
டேய், வீட்டுல தான் இருக்கானா?
ஏய் வாங்க வாங்க, வாங்க வாங்க வாங்கடா, வாங்க வாங்க வாங்க. டேய், அந்த பக்கம் வாங்க. டேய், நீங்க எந்த பக்கம் வாங்க, நல்லா தேடுங்க. டேய் வாங்கடா. அண்ணா அங்க இருக்காரா? எதுக்காக அடிக்கிறீங்க? என்ன தப்பு பண்ண?
டேய், அது அண்ணா போட்டோடா.
போட்டோல இருக்கிறது அண்ணன் தானடா.
என்னடா பாண்டிய கிடைச்சானா?
வீடு முழுக்க தேடி பார்த்துட்டுங்கய்யா, எங்கேயும் இல்லைங்கய்யா. அவன் லவர் யாருன்னே தெரியல, ஆனா நம்ம எல்லாரையும் உச்சா பார்க்க வைக்கிறான்யா.
ஒரு ஆண்டா சோறு திங்கிறீங்க, டெய்லி பாட்டில் பாட்டிலா குடிக்கிறீங்க, என் புள்ளைய உங்களால கண்டுபிடிக்க முடியலையா? டேய், என் புள்ள மட்டும் கிடைக்கல உங்க எல்லாரையும் சோறு தண்ணி இல்லாம ஒரு மாசம் பட்டி போட்டுருவேன்டா.
எவடா தலையில தண்ணி ஊத்துருவேன். அண்ணா
ஐயா பாண்டியா,
எவ்வளவு பணம் செலவானாலும் சரி, எத்தனை பணம் விழுந்தாலும் சரி, அவன் எனக்கு வேணும். அவனை நான் கொல்லணும்.
அவன் எங்க இருந்தாலும் சரி, அவனை இழுத்து வந்து உன் கால் அடியில போடுறேன். டேய் குர்ரா, முதல்ல தண்ணி குடிப்பா.
அவனை கொன்னுட்டு அவன் ரத்தத்தை குடிக்கிற. முதல்ல நீ அவனை கண்டுபிடி.
ஐயோ
அண்ணே, உன் சாவு நெருங்கிருச்சுனே. உன் கடைசி ஆசை என்னன்னு சொல்லு. நான்
டேய், அந்த கேனப்பையில பார்த்தா அவன் கிடைக்கிற வரைக்கும் விட மாட்டான் போல தெரியுது. ஒருவேளை அவன் கிடைச்சா அவனை போட்டுட்டு அதுக்கப்புறம் என்ன போடுவான்னு நினைக்கிறேன்டா. ரிஸ்க் ரேஞ்ச் ரொம்ப அதிகமாயிட்டே போகுதுடா.
ரிஸ்க் அதிகமானதா மஜாடா குமரா.
உனக்கு மஜாவா தான் இருக்கும். அவன் என்ன செய்வான்னு நினைச்சாலே எனக்கு கீழே நனைஞ்சு போகுது தெரியுமா? அண்ணா, உனக்கு ஒரு கும்பிடு, உன் காதலுக்கு ஒரு கும்பிடு. நீ அவன்கிட்ட மாட்டினா என்ன பண்ணுவேன்னு சொல்லிருந்தா கண்டிப்பா மாட்டிப்ப.
மாட்டி போனா சொல்ற?
அங்க பாரு, கில்லி பிரகாஷ் ராஜ் மாதிரி உட்கார்ந்திருக்கான்.
அவன் நம்மள தேடி கண்டுபிடிக்கிறதுக்குள்ள நாமளே அவன்கிட்ட போய் சொல்லிட்டா. அண்ணா, அந்த சந்துரு யாருன்னு எனக்கு தெரியும்.
யாரா அவன்? எங்க இருக்கா? எவனாது? பதில் சொல்லு.
நான் தான். நந்துவோட லவ்வரும் நான் தான். உன்னை மேல கட்டி வச்சதும் நான் தான். நந்துவை கல்யாணம் பண்ணிக்க போறதும் நான் தான். ஆமாண்ணா, அந்த சந்துரு செத்து போனாதான் நீ சந்தோஷமா இருப்ப. உன் சந்தோஷம் தான் எனக்கு வேணும். வெட்டி போடனா என்ன?
டேய், என்னடா இது? எனக்காக, உனக்கு என் மேல இருக்கிற பாசத்துக்காக உயிரே விட தயாராயிட்டியடா. நீ வக்கீல் இல்லடா, என் தம்பிடா. தம்பி.
அண்ணா, நீ சாதாரண ஆள் இல்ல, பெரிய கில்லாடிடா. அண்ணா, நீ பெரிய கில்லாடிடா, பெரிய கில்லாடி. அண்ணா, நீ கூட பெரிய கில்லாடிடா.
அப்பா! அப்பா, அப்பா!
ஒரு சின்ன பையன் ஏன் கோட்டைக்குள்ள வந்து ஏன் ஆளுங்களை அடிச்சுட்டு போயிருக்கான்னா நீங்க என்ன முடியாத புடிக்கிட்டு இருந்தீங்க?
ஐயோ, டூரு போனவன் வந்ததும் வராதுமா ஆரம்பிச்சுட்டான்டா. இப்ப என்ன பார்த்தான்னு வச்சுக்க கிழிச்சு தொங்க விட்டுருவான்டா.
பொண்ணு உங்ககிட்ட இருக்கிறா. மூடு வந்தா 3 முடிச்சு போட்டிருக்கலாம், இல்ல 3 நாள் அவளை நீ அனுபவிச்சிருக்கலாம். அதை விட்டுட்டு நிச்சயதார்த்தம் வரைக்கும் எதுக்குடா போன?
நான் அவன் மேல உயிரைய வச்சிருக்கேன்ப்பா.
வெள்ளிமலை,
என்னப்பா தம்பி?
எப்ப கல்யாணம்?
நாளைக்கே.
நாளைக்கு வரைக்கும் காத்துக்கிட்டு இருந்தா என் புள்ளைய கேன புயலாக்கிட்டு அவன் அவளை தூக்கிக்கிட்டு போயிடுவான்டா. இப்பவே இன்னைக்கே கல்யாணம். அத தடுக்கிறதுக்கு கண்டிப்பா அவன் வருவான். போய் கல்யாண வேலையப்பா.
சரிடா தம்பி, உடனே செய்யறேன்.
ஏய், யாரா அவ? புதுசா தெரியறா?
நம்ம லாயர்ப்பா.
ஆமா சார், சுப்புராஜ் மருமகன்.
அப்பா, இதுல நெஞ்சில சுருக்குனுது. நம்மளுக்கு என்ன ஆக போகுது? நமக்கு தான் தாய்லாந்து தெய்வங்கள் துணையா இருக்கே. ஓ,
வீட்டை சுத்தி 10,000 பேர் இருக்கானுங்க. இவன் ஒருத்தன் தான் என்ன பண்ண போறானே தெரியல.
என்னடா இங்க உட்காந்து திருட்டுத்தனமா பாத்துட்டு இருக்க?
அந்த லவர் பண்ற டென்ஷனால விபி என்ன கொன்றுவானு கொஞ்சம் கொஞ்சமா செத்துக்கிட்டு இருக்கேன்.
டேய், பனைமரம் மாதிரி வளர்ந்துருக்கேன், மண்டையில மசாலாவே கிடையாது. என்ன பாரு, இவ்வளவுதான் இருக்கேன். அந்த தாய்லாந்து தெய்வங்களை நம்பிக்கிட்டு ஹாப்பியா பிபி இல்லாம இருந்துட்டு இருக்கேன். நீ என் பேச்சை கேட்டுக்கிட்டு எல்லாத்தையும் மறந்துட்டு அந்த டோனி ஜா ஜெட்லி ஜாக்கி சானை நம்பு, எல்லாம் சரியா போயிடும்.
அவனுக்கு என்ன தெய்வமா? சினிமா நடிகனுங்க இவனுங்களா? அவ லவர், அவனோட ஃப்ரெண்டு.
எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் தெய்வம் லவ்வர் ஆகாது, லவ்வர் தெய்வமாக முடியாது.
ஐயோ சொட்ட தலையா, ஏதோ தெரியும் தெரியும்னா பெருசா தெரியும் நினைச்சேன். அவனுங்களை பத்தி என்ன தெரியும் உனக்கு?
விளக்கமா சொல்றேன், கிட்டவா. நீ தெய்வமா இருந்தா மறைஞ்சு போய பார்க்கலாம். நீ நிஜமான தெய்வமா இருந்தா மறுபடியும் வாய பார்க்கலாம். ஆஹாஹா, தெய்வங்களுக்கே மாமாவாயிட்டேன். என் ஜென்ம சாபல்யம் அடைஞ்சிருச்சு சுவாமி. இதான் நடந்தது. அப்பா அப்பா
சுப்புராஜ் LLB உடனே ஏதோ பெருசா நினைச்சேன். இவ்வளவு பெரிய கேனையா இருக்கு நீ.
கேனைய சொல்லாத.
வாய மூடு, அப்படி சாகடிச்சிருவேன். தலைக்கு மேல லைட் போட்டு வந்தா கடவுள் நம்பிடுவியா? நானும் போட்டு வரேன், என்னையும் கடவுள் நம்பு. ஆக்சுவலா அவங்க யாரு தெரியுமா? ஓன் லவர் அவன் கல்யாணம் பண்ணிக்கிட்டா நீ எப்படி தாலி கட்டுவ?
அந்த விபியை மேல அனுப்பிச்சு கல்யாணம் பண்ணிக்குவேன்.
ஓ,
இதுதான் நடக்குது.
பக்தா, சேவைக்கு நேரமாகிவிட்டது, வா பக்தா.
செய்கிறேன் சுவாமி.
இங்கே நீ செய்கின்ற சேவைக்கு அங்கே மோட்சம் காத்திருக்கிறது.
அவ்வளவு தூரம் எதுக்கு சாமி, நீங்களே இங்க வந்துருங்களா சாமி.
மேலே கை வைக்காதே.
ஓ சாரி சாரி.
ஏய், சுவாமி மேல கைய வைக்காதீங்க.
சாமி அடிக்காதடா, பாவம் வந்துற போது.
பாவம் பாவம் அது ஒண்ணுதான் வர்ற.
தெய்வத்தை அடிக்கிறியா? சாபம் தரேன்டா.
சாபம் கொடுத்துருவீங்களா? பயமா இருக்கு. இது எங்க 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 பிச்சை எடுக்கிறேன்.
வேண்டாம் வேண்டாம், சொன்னா கேளு, நிறுத்து.
சாபம் சாபம் கொடுக்குறேன். யாருக்கு? உயிரோட விடக்கூடாதுடா.
சொன்னா கேளு.
இந்த விஷயத்தை விபி கிட்ட சொல்லி உங்க ரெண்டு பேர்த்தையும் மரணம் பண்ண வைக்கிறேன்டா. தொலைஞ்சுக்கிட்டா நீங்க ரெண்டு பேரும் அடிக்கு.
என்ன சொல்வ மாமா?
என்ன சொல்ல போறேன்னா, நீ லாயர் இல்ல லவ்வர்னு சொல்லுவேன்.
சொல்லி முடிக்கிறதுக்குள்ள ஒன்ன வெட்டி போட்டுருவான்.
என்ன எதுக்கு அவன் வெட்ட போறான்?
எதுக்குன்னா நாங்க என்ன சொல்லி இங்க என்ட்ரா இருக்கும் தெரியுமா?
சுப்புராஜ் MA LLB மருமகன்னு சொல்லி.
அதுக்கப்புறம் என்ன நடக்கும்னு ஒரு ஃபாஸ்ட் ஃபார்வர்ட் போட்டு பாரு மாமா.
நகர முடியாத அளவுக்கு நல்ல பெரிய அப்பா சொருனானுங்களா?
பெருசா
ஒரு வாரத்துக்கு முன்னாடி எனக்கும் இதே அப்பதான் சொருனானுங்க.
அதுக்குதான் கல்யாணத்துக்கு வந்தோமா, வேலை செஞ்சோமா, நல்லா சாப்பிட்டோமா, கிளம்பி போனோமான்னு இருக்கணும்.
வந்தமா, செஞ்சமா, சாப்பிட்டமா, போனோமா, போங்க.
போங்க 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 இப்ப நம்ம ரெண்டு பேரும் என்னப்பா பண்ண போறோம்?
வேற என்ன, எஸ்கேப் ஆக வேண்டியதுதான்.
ஏன் நின்னுட்ட?
அதிர்ஷ்டக்காரனை யாரும் அசைக்க முடியாது. அதோ அங்க பாரு. நான் மூச்சு இறைக்க ஓடி நான் ஏறி வந்த லாரி, என் லைஃப் இனிமே மாறி நான் கட்ட போற மேரி மேரி நீ மேரி, நான் மாறி நான் மாறி தோ வர மாறி.